Hello aspirants, welcome to Sangeetha TNPSC. Previous வீடியோவில் நம்ம அறநூல்கள் பற்றி பார்த்துருந்துருப்போம். இந்த வீடியோவில் தற்கால இலக்கிய தலைவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. நம்மளோட இப்போ அப்டேட்டட் சிலபஸ், நியூ சிலபஸ் இருக்குங்க இல்லைங்களா, அதில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்ற டாப்பிக்கில் இம்பார்ட்டண்ட்டான தலைவர்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சோர்ஸ் பார்த்திங்கன்னா தேவிரா புக்கோட சோர்ஸ்லேருந்து தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்ஸில் அப்பாற்பட்ட, ஸ்கூல் புக்ஸில் இல்லாத டேட்டாஸ் வந்து நம்ம இங்கே கவர் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய நிறைய ஸ்கூல் புக்கில் இல்லாத கேள்விகள் வந்து நிறைய கேள்விகள் வந்து தேவிரா புக்கில் தான் இடம்பெற்றிருக்கு. 2022 குரூப் 4ல் வந்து ஒரு கொஷின் கேட்டிருந்திருப்பாங்க. திருஞான சம்பந்தர் பற்றி வந்து ஒரு கொஷின் கேட்டிருந்திருப்பாங்க. எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு அது ரொம்ப நல்லாவே தெரியும். அது ஸ்கூல் புக்ஸில் எங்கேயுமே கிடையாது. ஸோ அது வந்து தேவிரா புக்கில் தான் வந்து இருக்குது. இங்கேருந்து தான் அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான புக்கு தேவிரா புக்கு. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமக்கு பாரதியார் வந்து சிலபஸில் கிடையாது. ஸோ பாரதியார் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் பாரதிதாசன் வந்து நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாரதிதாசனை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம்னு சொல்லலாம். இவரோட பெற்றோர்கள் வந்து கனக சபை லட்சுமி அம்மையார். ஊர் பார்த்திங்கன்னா புதுச்சேரி. இவரோட வாழ்நாள் வந்து 29/4/1891 முதல் 21/4/1964 வரை. இவருக்கு வந்து வயது வந்து 73வது வயதில் வந்து இயற்கையாக மரணம் அடைந்திருக்கார். நெக்ஸ்ட்டு பாருங்கள், 16 வயதில் புதுவை அரசினர் கல்லூரியில் பேராசிரியர் பணியில் சேர்ந்தார். ஸோ 16 வயசுலேயே வந்து என்ன பண்ணியிருக்காரு, பேராசிரியர் பணியில் சேர்ந்திருக்காரு. பட்டு யோசிச்சு பாருங்கள், இப்போ இருக்கிறதுல 16 வயசுலேயே வந்து நம்ம பேராசிரியர்லாம் நம்மளால் இப்போ இதாக முடியாது. ஏன்னா 16 வயசில் தான் நம்ம 11th 12th படிச்சுட்டு இருந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ இருந்த காலகட்டத்தில் அதுவே வந்து பெரிய படிப்பு. ஸோ அவ்வளோ படிச்சிருந்தாலே வந்து ஸ்கூல்லாம் கூட சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு வந்து இருக்கலாம் போல். நெக்ஸ்ட்டு பாருங்கள், 1938 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவர். புதுவையில் பாரதியின் கட்டளைக்கிணங்க பாடியது எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா. இந்த சாங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதனை வந்து பாரதி வந்து ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என குறிப்பிட்டு சுதேசமித்திரன் இதழுக்கு அனுப்பினார். ஸோ இந்த சாங் வந்து பாரதிதாசன் பாடியிருக்காரு. ஸோ அவர் இயற்றியதா ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என குறிப்பிட்டு வந்து எந்த இதழ் அனுப்பிச்சிருக்காரு, சுதேசமித்திரன் இதழுக்கு அனுப்பியிருக்கார் பாரதியார். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இவரோட நூல்கள் பார்க்கலாம்.
பாரதிதாசனோட கவிதை தொகுப்பு வந்து 1, 2, 3ன்னு கொடுத்துருக்காங்க. இசையமுது வந்து தொகுதி 1, தொகுதி 2 கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாருங்கள், பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், தமிழச்சியின் கத்தி, அமைதி, இளைஞர் இலக்கியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். ஸோ பாருங்கள், இதில் வந்து பிசிராந்தையார் நாடகம்னு ஒன்று அவர் வந்து எழுதியிருப்பார், நாடக நூல் எழுதியிருப்பார். அது வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த நூல்களிலிருந்து கொஷின் கேட்க நிறைய சான்சஸ் இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பொது உடைமையை வலியுறுத்தியது வந்து சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். ஸோ இவருடைய சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் பார்த்திங்கன்னா பொது உடைமையை வந்து வலியுறுத்தும். நெக்ஸ்ட்டு வந்து இயற்கையை வர்ணிப்பது வந்து அழகின் சிரிப்பு. ஸோ வந்து இந்த அழகின் சிரிப்பு நூலை தான் சொல்லியிருப்பாங்க. விழுதும் வேருன்ற ஒரு இதில் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விளக்கினை தொட்ட பாம்பு அந்த மாதிரி வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க. ஆலமரத்தில் வந்து குரங்கு வந்து விழுதுன்னு நினச்சி பாம்பை பிடிச்சிருக்கும். ஸோ அதை வந்து ரொம்ப வந்து நகைச்சுவாக சொல்லியிருப்பார். கற்ற பெண்களின் சிறப்பை கூறுவது குடும்ப விளக்கு, கல்லாத பெண்களின் இழிவை கூறுவது வந்து இருண்ட வீடு. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், பில்கணியத்தின் தழுவல் தான் புரட்சி காப்பியம். பில்கணியத்தின் தழுவல் வந்து புரட்சி காப்பியம். இது 11th or 12th பொது தமிழில் கொடுத்துருப்பாங்க, ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. இவர் உரை எழுதிய நூல் வந்து திருக்குறள். அதாவது திருக்குறளுக்கும் பாரதிதாசன் உரை எழுதியிருக்கார். ஸோ அதனால தான் அவர் வந்து இணையில்லை முப்பாலுக்கு இன்னெழுத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாடியிருப்பார். நெக்ஸ்ட் அவரோட நடத்திய இதழ் வந்து குயில். மேற்கோள்கள் பாருங்கள். நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காதற் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ, எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நகர்கிறது இந்த வையம். அவருடைய மேற்கோள்கள், எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நகர்கிறது இந்த வையம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கல்லாரை காணுங்கால் கல்வி நல்க கசடர்க்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம். இது வந்து previous year question guys, important, note பண்ணிக்கோங்க. பொருளாளி திருடர்களை விளைவிக்கின்றான், பொதுவுடையோன் திருட்டை களைவிக்கின்றான். ஸோ இந்த கோட்ஸ்லாம் பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. பொருளாளி திருடர்களை விளைவிக்கின்றான், பொது உடையோன் திருட்டை களைவிக்கின்றான். ஸோ அருமையான கோட்ஸு. பாரதிதாசனோட கவிதைகள்லாம் வந்து படிக்க படிக்க அவ்வளோ ஒரு ஆர்வத்தை தூண்டும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை. கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி, அங்கே நல்லறிவுடைய மக்கள் விளைவது நவிலவோ நான். அமைவிலா குடும்பத்துள்ளும் அகத்தினுள் மகிழ்ச்சி வேண்டின் சமையலில் திறமை வேண்டும்.
சாக்காடும் தலை காட்டாதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல கோட்ஸு, நோட் பண்ணிக்கோங்க, எக்ஸாமில் அப்படியே கேட்பாங்க. மண்ணாய் போக மண்ணாய் போக மனம் பொருந்தா மனம் மண்ணாய் போகவே, காதல் இருவர்த்தம் கத்தொருத்தப்பின் கருத்தொருமித்தப்பின் வாதுகள் வம்புகள் ஏன், இதில் மற்றவர்க்கு என்ன உண்டு, தமிழுக்கு அமுதென்று பேர் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. உணர்ந்திடுக தமிழ் தாய்க்கு வரும் தீமை உனக்கு வரும் தீமையன்றோ, ஒன் தமிழ்தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் முன் முன்னேற்றம். ஒடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதையப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவார் உணரப்பா நீ. பாருங்கள், அந்த எதுகை மோனையெல்லாம் எவ்வளோ யூஸ் பண்ணி எவ்வளோ அழகாக எழுதியிருக்காருன்ட்டு. நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் சொல்லியிருக்கிறாரு. சொல்லுவது வந்து பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. கொலை வாணினை இடரா மிகு கொடியோர் செயல் அறவே, பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே. ஸோ இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்கிறாங்க, இம்பார்ட்டண்ட். முத்தமிழ் நாட்டு மானம் பெரிதன்று மூச்சு பெரிதில்லை கான், மங்கை ஒருத்தி தரும் சுகம் எங்கள் மா தமிழுக்கு ஈடில்லை. மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை, கோரிக்கையற்று கிடக்கு தன்னே இங்கு வேரில் பழுத்த பலா, வேரில் பழுத்த பலா. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் வங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். இம்பார்ட்டண்ட்டான, வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான கோட்ஸு, ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் ஹாலில் கன்ஃபியூஸ் ஆகும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லலாம் பாரதியார் சிலபஸில் இடம்பெற்றுறதுனால பாரதியாரா பாரதிதாசனான்னு நிறைய பேர் வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகிருப்போம். பட் இனிமேல் அந்த கன்ஃபியூஷன் இருக்காது, ஏன்னா பாரதியார் தூக்கிட்டதுனால. ஸோ இந்த மாதிரி தமிழ் உயிர் அந்த மாதிரி வந்தாலே நம்ம ஈஸியாக பாரதிதாசன் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தலைவாரி பூச்சூடி உன்னை பாட சாலைக்கு பூவென்று சொன்னால் உன் அன்னை, துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து இன்பம் சேர்க்க மாட்டாயா, தமிழ் ஆய்ந்த தமிழன்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வருதல் வேண்டும். பாருங்கள், தமிழ் ஆய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வருதல் வேண்டும். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கோட்ஸ். இவருடைய புகழுரைகள் பார்த்துடலாம். அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் அப்படின்ட்டு புதுமை பித்தன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோயிலுக்கு வெளியே பித்து பிடிச்ச மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஓர் உண்மையான கவி. ஸோ கூப்பா ராஜகோபாலன் வந்து சொல்லியிருக்கிறாரு. பாரதிக்கு அப்புறம் ரொம்ப உண்மையான ஒரு கவினா யார்? பாரதிதாசன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பாரா சொல்லியிருக்காங்க. அவர் தான் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான். இவங்க யார்? அந்நியனும் பன்னியனும்னா இப்போது செட்டியார்னா அவங்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எப்படியும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சிதம்பரநாத செட்டியார் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் பாரதிதாசனை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துருக்கோம். ஸ்கூல் புக்ஸ் எல்லா பாரதிதாசன் வந்து 6th to 12th வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்ஸில் எல்லா டேட்டாவும் படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு இப்போ இந்த தேவிரா புக்கில் இருக்கிற பாரதிதாசன் டாப்பிக்கும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு கவர் ஆகிடும். பட் இது மட்டும் போதும்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எங்கே கொஷின் எடுக்கிறாங்கன்னு தெரியலை. நிறைய சோர்ஸ் அவங்க வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ எதுவெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கிடைக்காத சோர்ஸோ அங்கேருந்து கொஷின் எடுக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு பேசிக் ஸ்கூல் புக்ஸ் தான் எங்கெங்கே இருக்கோ அதை கவர் பண்ணிவிட்டு தைரியமாக எக்ஸாமுக்கு போகிற அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you.